Welcome to my channel. Today நம்ம சமையலில் சின்னவங்க வந்து பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவும் பிடிச்ச காளான் வச்சு ஒரு அருமையான பட்டர் கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த பட்டர் கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கெலாம் சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், பட்டர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக மசாலா பிடிச்சி நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரநூறு கிராம் மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட ரெண்டு தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் அதில் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டேன். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆனதுமே அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டையை போட்டிருக்கோம். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது இதில் சேர்த்திக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுது இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இது கூட நல்லா வதக்கி விட்டுருவோம். அரைச்ச தக்காளி விழுது சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இரநூறு கிராமுக்கு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டு. நீங்கள் வந்து நானூறு கிராம் எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் அளவுகளை அதிகப்படுத்திக்கங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டேன். இப்போ இது கூட அஞ்சாறு புதினா இலைகளையும் சேர்த்திக்கலாம். இதோட ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மசாலா பொடியில் ஆட் பண்ணிக்குவோம். மசாலா பொடிக்கு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி நான் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மல்லித்தூள் ஒன்று டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருங்க. பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி சேர்த்தும் போது உங்களுக்கு மசாலா பொடிக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த காரம் இருக்காது. அதுக்காக மசாலா பொடிகள்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம்லாம் இதில் சேர்த்திடுவோம். மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மஷ்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா மசாலாவோட நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு.
இது மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். தண்ணியும் சால்ட்டும் சேர்த்துட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை மூடி போட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்குவோம். பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டேன். காளான் பாருங்கள், நல்லா மசாலா பிடிச்சி பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இடைக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா கிளறி விட்டுருந்தேன். நான் ஒரு கப் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மசாலும் வேகணும், காளானும் வேகணும் இல்லையா, அதனால். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி பார்த்திங்கன்னா லைட்டாக கையால் கசக்கி வச்சுருக்கேன், அது இது சேர்த்திடுவோம். கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகள், இது கூட ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்குவோம். முதலே நம்ம ஜீரகத்தூள் சேர்த்திட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கசப்பு தன்மையாயிரும், அதுக்காக தான் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா காளான் குக்கானது எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றிருக்கும் இல்லையா பட்ரு, அது பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி மேலே அப்படியே தெரிஞ்சு வரும். நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் பட்டரை ஆட் பண்ணியிருந்தோம். சப்பாத்திக்கு என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் காளான் மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பரான ஒரு சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் காளான் பட்டர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.